திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதே பதையே அரகர மகாதேவா. அன்பார்ந்த மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருத தேசிகனின் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நாம் திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்தினை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றும் திருமந்திரத்தினை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உள்ளத்துள் இருப்பவள் உமையம்மவள், அதாவது உள்ளத்துள் இருப்பாள் உமையம் உமையவள் அப்படின்ற ஒரு பாடலை பாடலை கவனிப்போம். தென்னன் திருநந்தி சேவகன் தன்னோடும் பொன்னும் கிரியில் பூதளம் போற்றிடும் பண்ணும் பரிபிடி அந்தம் பகவனோடு உண்ணும் திரிபுரை ஓதி நின்றானுக்கே. அதாவது தென்னன் திருநந்தி சேவகன் தன்னோடும் அப்படின்னா தென்னாட்டை தன் விருப்பத்துக்கு உரிய வாழிடமாக கொண்டதால் தென்னன் என்றே அழைக்கப்படும் அருட்செல்வம் மிக்க சிவபெருமான் தன் சேவகனான நந்தியுடன் பொன்போல் விளங்கும் அழகிய கைலை மலையிலே வீட்டிலிருந்து இந்த பூ உலகை காத்து அருளுகிறான். அப்படி உயிர்களுக்கு முடிவினை தரும் அந்த ஆதி பகவானோடு பெண் யானை போல் விளங்கும் அழகிய உமையம்மை அருளுடன் இணைந்திருக்கிறாள். அவளது மந்திரத்தை ஓதி ஒழுக்க நெறியில் ஒழுக்க நெறியில் நிற்பவர்களுக்கு திரிபுரையாக உள்ளத்துள் நின்று அருள் புரிவாளாம் இந்த உமையம்மை. அதுபோக அடுத்த பாடலே இன்னொரு பாடல் பார்ப்போம். போதம் அருளும் வேதநாயகி என்ற பாடலிலே ஓதிய நந்தி உணரும் திருவருள் நீதியில் வேத நெறி வந்து உரை செய்யும் போதும் இருபத்தேழு நாள் புனர்மதி சோதி வைரவி சூளம் வந்து ஆளுமே. ரொம்ப எளிமையான பாடல், அற்புதமான பாடல். அதாவது இந்த பாடல்ல என்னன்னா, மறைநூல்கள் ஓதுகின்ற பரம்பொருளை அன்னையின் துணையால் உணருங்கள். அதாவது அவள் வேத நெறி வந்து கூறுகின்ற முறையான ஞானத்தை அருள் செய்வாளாம். யாரு? வேதநாயகி உமையம்மை. இப்போ இருபத்தி ஏழு விண்மீன்களும், அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் சூழ்ந்திருக்கும் வெண்மை நிற சந்திரனை போன்ற ஒளிமுக்க ஒளிமிக்க வைரவின் சூளமானது நம்மை காத்து ஆட்கொள்ளும். அதாவது அதாவது அன்னையின் திரிசூலம் இருக்கு இல்லையா, அந்த திரிசூலமே நம்மளை காத்து அருள் புரியுமா அப்படின்ற இந்த பாடலுடைய அர்த்தம். ஓதிய நந்தி உணரும் திருவருள் நீதியில் வேத நெறி வந்து உரை செய்யும் போதும் இருபத்தி ஏழு நாள் புனர்மதி சோதி வைரவி சூளம் வந்து ஆளுமே. அற்புதமான பாடல். அடுத்த பாடலில பரமன் உடலில் பாதியானவள் யாரு? ஆதிபராசக்தி. அதாவது சூளம் கபாலம் கை ஏந்திய சூழிக்கு நாலாம் கரமுள நாகபாச அங்குஷம் மால் அங்கு அயன் அறியாத வடிவுக்கு மேல் அங்கமாய் நின்ற மெல்லியலாலே அப்படின்னு ரொம்ப எளிமையான பாடல் ஒன்று கொடுத்துருக்காரு. என்னன்னா, சூளம் கபாலம், அதாவது திரிசூலம் மண்டை ஓடு என என்பவனைவற்றை திரிசூலம் மண்டை ஓடு என்பவனவற்றை கையில் ஏந்திய சூழியான வைரவிக்கு நான்கு கைகள் உள்ளன. அவற்றில் சூளம் மண்டை ஓடு தாங்கியவை போக எஞ்சிய இரண்டு கைகளில் நாகாபாசத்தையும் அங்குசத்தையும் ஏந்தியுள்ளாளாம். அவள் திருமாலும் நான்முகனும் அறிய இயலாதபடி திருவடிவம் கொண்ட சிவபெருமானுக்கு பாதி உடலாய் விளங்கும் மென்மையான இயல்பு கொண்டவளாம் இந்த ஆதிபராசக்தி. அடுத்த பாடலிலே வைரவியின் திருக்கோலம். மெல்லியல் வஞ்சிவிடமீ கலைஞானி சொல்லிய கிஞ்சுக நிறமென்னும் சேயிலை கல்லியல் ஒப்பது காணும் திருமேனி பள்ளியல் ஆடையும் பன்மணிதானே. அதாவது அன்னையின் வைரவி மென்மையான இயல்புடையவள். எனினும் தீயவருக்கு அருள்வதில் வஞ்சனை செய்வாளாம். யாருக்கு? நல்லவர்களுக்கு இல்ல, தீயவருக்கு அருள் செய்வதற்கு வஞ்சனை செய்வாளாம். அப்போ நெறி பிறழ்பவரை நெறி பிறழ்வதை பிறழ்பவரை தண்டிப்பதிலே நஞ்சை போன்றவளாம். கலைகள் அனைத்தின் அறிவும் கைவர பெற்றவள். கலைகள் அனைத்தின் அறிவும் கைவர பெற்றவள். புகழ்ந்து சொல்லப்படும் முருக்கம்பூ போன்ற சிவந்த நிறம் பொருந்திய சிறந்த அணிகலன்களை அணிந்தவளாம். மேலும் மாணிக்க கல்லின் இயல்பான செவ்வொளியை ஒத்திருப்பது நாம் காணும் அவளது திருமேனி. மேலும் பலவிதமான ஆடைகளையும் அணிகலன்களையும் அணிந்திருப்பவளாம் இந்த வைரவி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நாளை சந்திப்போம்.